தர்மபுரி அம்பிகா வாணியர் மஹாலில் வள்ளல் ஜடையப்ப செட்டியார் ட்ரஸ்ட் சார்பில் தர்மபுரி நகர வாணியர் சமூக விழா நடந்தது. விழாவிற்கு தென்னிந்திய வாணியர் சங்க தலைவர் காந்தி செட்டியார் தலைமை வகித்தார். அம்பிகா வாணியார் மகால் தலைவர் தர்மலிங்கம், அம்பிகா வாணியார் கல்வி அறக்கட்டளை தலைவர் உதயகுமார், வள்ளல் ஜடையப்ப செட்டியார் ட்ரஸ்ட் தலைவர் சுரேஷ் சுப்பிரமணியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக தென்னிந்திய வாணியர் சங்க தருமபுரி பொருளாளர் கண்ணபிரான், தென்னிந்திய வாணியர் சங்க துணைத் தலைவர் வாசுதேவன், திப்பம்பட்டி சுந்தரமூர்த்தி செட்டியார், அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஆக்கிரமிப்பில் உள்ள ஜடையப்ப செட்டியார் ட்ரஸ்ட் சொத்துக்களை மீட்க நடவடிக்கை எடுக்கவும், சமூகத்தில் நலிவடைந்த மூத்தவர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கவும், ஏழை மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜடையப்ப செட்டியார் ட்ரஸ்ட் நிர்வாகஸ்தர்கள் ராஜசேகரன், பாலாஜி, கண்ணன், செந்தில்வேலன், அசோக்குமார், சிவா என்கின்ற சிவசண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.